Hi friends, welcome to Dhana corner. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது நம்ம நம்மளோட வீட்டோட கரண்ட் பில் வந்து நம்ம ஆன்லைனில் நம்மளே எப்படி கட்டுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் லேப் வச்சுருக்கணும்னு கிடையாது, உங்கள் மொபைல்லே கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ மொபைலில் நீங்கள் கூகுள் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி டிஎன்இபி ஆன்லைன் பேமெண்ட்டுங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும். ஸோ பொதுவாகவே எல்லாருமே பேமெண்ட் வந்து எங்கே கட்டுறதுக்கு பார்ப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரௌசிங் சென்டரோ எங்கேயும் போய் தான் கட்டுவாங்க. ஸோ அவங்ககிட்ட வந்து சர்வீஸ் சார்ஜ் கிடைக்க தேவைப்படும். அப்படி இல்லைன்னா இபி நம்ம டிபார்ட்மெண்ட்டில் போய் தான் கட்டுவாங்க. ஸோ இபி ஆஃபீஸில் போய் கட்டுறதா இருந்தால் நமக்கு வந்து எக்ஸ்பென்ஸும் ஆகும். ஸோ அதே நேரம் நம்மளோட டைம் வேஸ்ட் ஆகும். நீங்கள் ஆன்லைன்லேயே பண்ணணுன்னா இந்த மாதிரி TNEB online payment கொடுத்துட்டு டிஎன்பிசிடிஎல்னு அந்த ஃபஸ்ட்டு லாகினை நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாலே இந்த மாதிரி காமிக்கும். ஸோ அந்த லாகின் போர்ட்டலில் வந்து நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கூட எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் குயிக் பேங்கிற அந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் கூட டேரெக்டாக பே பண்ணலாம். ஸோ இதுக்கு லாகின் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு கம்பல்சரி கிடையாது. ஸோ உங்கள் வீட்டோட கரண்ட் பில் நீங்களே கட்டிட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் உள்ளவங்களும் உங்களோட பேரண்ட்ஸ் எல்லாருமே அப்ரிஷியேட்டும் பண்ணலாம். ஸோ அவங்களோட டயத்தை நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த குயிக் பே நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னே இந்த மாதிரி கன்சியூமர் நம்பர்னு கேட்கும். கன்சியூமர் நம்பருங்கிறது கிடையாது. ஸோ அது வந்து உங்களோட இபி நம்பர் தான். அந்த இபி பாக்ஸ்லேயே மேலே எழுதியிருக்கும். ஸோ ஜீரோ செவனுங்கிறது நீங்கள் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்குள்ளே இது. ஸோ அதை நீங்கள் நம்பர் பார்த்துட்டிங்கனாலே அந்த நம்பர் இருக்கும். அதில் வந்து நீங்கள் கீழே கேப்சா நம்பர் கொடுத்து கிளிக் பண்ணிங்கனாலே இப்போ வந்து இது எல்லாமே நாங்கள் டிரான்சாக்ஷன் பேமெண்ட் பண்ணது தான். இந்த மாதிரி இதில் நீங்கள் my transaction பார்த்துட்டிங்கன்னா வேறு ஏதாவது இதுக்கு முன்னே பேமெண்ட் கட்டியிருந்தாங்க அந்த மாதிரினா எல்லாமே தெரியும். ஸோ இதில் நீங்கள் குயிக் பே கொடுக்கும்போது இந்த மாதிரி என்டர் அமௌண்ட்டு காமிக்கும். ஸோ இது வந்து என்டர் அமௌண்ட்டுங்கிறதுனா நான் ஆல்ரெடி இபி பேமெண்ட் கட்டிட்டேன், அதனால் இது வந்து அட்வான்ஸ் பேமெண்ட் நீங்கள் கட்டணுமா அப்படின்னு கூட கேட்குது. ஸோ அல்லாமல் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த கன்சியூமர் நம்பர் கொடுத்துட்டு ஓடிபி கொடுத்து கொடுக்கும்போது உங்களுக்கு இபி பில் ரைஸ் ஆகிருக்கு அப்படின்னா அதில் பில் அமௌண்ட் வந்து காமிக்கும். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாலே யூபிஐ பேமெண்ட் கொடுத்துக்கலாம், என்ன மாதிரி பேமெண்ட் ஆப்ஷன்னாலும் கொடுத்துக்கலாம். ஸோ எலக்ட்ரிசிட்டிக்கு வந்து இப்போது நமக்கு வீட்டு கரண்டாக இருந்தால் நமக்கு ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் வரும். ஸோ அதே இது நீங்கள் கமர்ஷியல் கடை ஏதாவது வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து மந்த்லி மந்த்லி கரண்ட் பில் வரும். ஸோ நீங்கள் மந்த்லி மந்த்லி கரண்ட் பில் கட்டுறதுக்கு ஒருத்தர் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா ஒரு டைம்னாலும் சர்வீஸ் சார்ஜ் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் கேட்பாங்க ஒரு ப்ரௌசிங் சென்டர் அப்படின்னா. இப்போ டுவெண்ட்டி ருபீஸுங்கிறத விட நீங்கள் அதுக்குன்னு ஃபஸ்ட்டு அவங்கள்ட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணி போகணும். ஸோ ஒன்று பக்கத்தில் இருக்கலாம், இல்லைனா கொஞ்சம் தூரமாக இருக்கலாம். அப்போ போய் நீங்கள் ஒரு மினிமம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸாக இருந்தால் கூட உங்களுக்குன்னு உள்ள டைம் வந்து வேஸ்ட் ஆகும். சிலவங்க வந்து வில்லேஜில் இருக்கவங்க அவங்க வந்து இபி ஆஃபீஸில் போய் தான் பேமெண்ட் கட்டணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த இபி ஆஃபீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நியர்பை கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு கிடையாது. ஸோ கொஞ்சம் லாங்காக தான் இருக்கும். அப்போ லாங்காக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு ட்ராவல் எக்ஸ்பென்ஸ் நம்ம கண்டிப்பாக ஒதுக்கணும். ஸோ ட்ராவலுக்குன்னு டைம் ஒதுக்கணும். அப்புறம் அந்த இபி ஆஃபீஸில் போய் இந்த மாதிரி நம்பர் சொல்லி நாங்கள் இவ்வளோ பேமெண்ட் கட்டுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் அந்த டைம் எல்லாமே அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டே இந்த மாதிரி ஆன்லைன் சர்வீஸை உங்களுக்கு ஸ்பா ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து நீங்கள் கம்ப்யூட்டர் சென்டரில் தான் போய் கட்டணுங்கிறது கம்பல்சரி கிடையாது. நீங்கள் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் எல்லாருமே கையிலையுமே ஆண்ட்ராய்ட் ஃபோன் இருக்குது. ஸோ ஆண்ட்ராய்ட் ஃபோனில் நீங்கள் கூகுள் ஓப்பன் பண்ணி நீங்கள் அந்த வந்து TNEB online payment கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு வர்ற அந்த அந்த சைட்டை நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாலே போதும், டிஎன்இபி வந்துடும் உங்களுக்கு. ஸோ அதில் வந்து நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கூட நீங்கள் க்ரியேட் பண்ணி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா குயிக் பே வந்து கொடுத்து அந்த நம்பர் கன்சியூமர் நம்பர் கொடுத்தீங்கனாலே நீங்கள் கொடுத்து வந்து உங்கள் பேமெண்ட்டை நீங்கள் கட்டிக்கலாம். ஸோ இந்த இதில் வந்து உங்களுக்கு யூபிஐ ஆப்ஷன்லையும் கட்டிக்கலாம். ஸோ இல்லைனா நெட் பேங்கிங்கில் கூட கட்டி க்ரியேட் பண்ணி கட் கட்டிக்கலாம். அப்போது இந்த மாதிரி ஃபெசிலிட்டி இருக்கிறதால நீங்கள் வந்து உங்களோட டயத்தை நேரத்தையும் மிச்சப்படுத்துங்க. நீங்களும் ஆன்லைனில் ஒரு ஒரு விஷயமும் நீங்கள் ட்ரை பண்ணும்போது உங்க நீங்களும் ஸ்மார்ட்டாக மாறுவீங்க. ஸோ உங்கள் வீட்டுக்கும் நீங்கள் ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ அது நேரம் உங்களுக்கும் ஒரு நாலேஜாக இருக்கும் அப்படிங்கிற காரணத்துக்கு தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவில் நிறைய உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே நேரம் இதில் வந்து இபி பேமெண்ட் மட்டும்தான் அப்படின்னு இல்லை, அது அட்வான்ஸ் பேமெண்ட்டாக கூட நீங்கள் கட்டி போட்டுக்கலாம். அப்போது இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் பேரண்ட்ஸும் சரி உங்களோட டயத்தையும் நீங்கள் மிச்சப்படுத்துங்க. ஆன்லைனில் நீங்களே பேமெண்ட் கட்டுங்க. Thank you friends, thank you for வாட்சிங். மறக்காமல் இது போல் வேறு வீடியோ எதுவும் வேணும்னாலும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். மறக்காமல் இந்த தனா கார்னர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.